வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம், நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில், அதாவது திசையில் அதாவது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா இல்லை பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் தான். ஒருத்தருக்கு ஒரு மனிதனுக்கு வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறவர் யாருன்னா தனக்காரகன் சொல்கிறவர் குரு பகவான் தான். அப்போ மற்றவங்களுக்கு குரு நல்லது பண்ணும்போது தன் சொந்த வீட்டுக்கு அவர் நல்லது பண்ண மாட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இப்போ உங்களுக்கு வந்து கட்டான்றது வந்து நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் போய் இப்போ எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கட்டான்றது வந்து ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறார். இப்போ ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறார். அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த மாதத்தில் மட்டும்தான் குரு பகவான் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் அவர் வந்து ரிஷபராசியில் இருப்பார். ஏன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகிறார். குரு பயிற்சி ஆகும்போது ரிஷப ராசியிலிருந்து அப்படியே மிதுன ராசிக்கு ஷிஃப்ட் ஆகிடுவார். அப்போ ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது கலஸ்திர குருவாக வந்துடுவார். சரிங்களா? அப்போ ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் ஒரு பொற்காலமான ஒரு நேரம். சரிங்களா? மனசுக்குள்ளார நிறைய கவலைகள் உண்டு, நிறைய கேள்விகள் உண்டு. யார் பார்த்தாலும் நீங்கள் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு பார்த்தா நல்லா இல்லைங்களே அந்த மாதிரி புலம்பக்கூடிய ஒரு நேரம் தனுசு ராசிக்காரங்க ஒன்று இருக்க தான் செய்கிறீங்க. அப்படி இருந்தாலும் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனுங்க, கடன் கட்ட முடியல, குடும்பத்துக்குள்ள குழப்பம், கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, இதெல்லாம் எப்போதாங்க எனக்கு மாறும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து கட்டான்றது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்தது உங்களுக்கு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரிஷபராசியில் தானே குரு இருக்கார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி சொல்கிறேன் அப்படின்னா தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் கொடுக்கறதுக்கு சான்ஸ் உண்டு. சரிங்களா? இது போக இன்னொரு வீடு குரு வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான்கு கிரகங்கள் உட்காந்துருக்குது. ராகு, சனி, சுக்கிரன், புதன். இந்த நான்கு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு விதமாக உட்காந்துருக்கிறாரு. இன்றைக்கி வந்து சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அப்போ சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சு உட்காரும்போது கண்டிப்பாக இது எப்படி சொல்கிறதுனா, சுக்கிரன் உங்களுக்கு யார்? ஆறாம் இடத்துக்கும், அதாவது ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்போ இந்த மாதம் சித்திரை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில் அவர் உச்சம் அடைஞ்சதாக உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு அருமையான நேரம். ஆனால் உங்களுக்கு விட உங்கள் மனைவிக்கோ தாய்க்கோ பிள்ளைகளுக்கு இது நல்லா இருக்குது. சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான், சுக்கிரன் சொன்னால் ஒரு பெண் கிரகம். அந்த பெண் கிரகம் போய் சுக்கிரனாகப்பட்டது வண்டி வாகனத்துக்கு அதிகம். தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே பாருங்கள், இந்த வண்டி வாகனத்து மேலே எப்பயுமே நாட்டம் அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட நல்ல ஒரு பைக்கு கார் வச்சுருந்தாலும் மற்ற வண்டி பைக்கு நல்லா அவங்க வந்து கார் பார்த்தீங்கன்னா அவங்க லைக் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய யோகத்துக்கு உண்டான நேரத்தில் சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல போய் இப்போ எட்டன்றது நாலாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு வண்டி வாகனம் வாங்குகிற யோகம். ஏன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏழரை சனி இருக்கும்போது கூட எனக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லைங்க, முடிஞ்சுதான் எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கு கிட்டத்தட்ட உங்கள் நேரம் இப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிருக்குதுன்னு சொல்லுவேன். எப்போன்னா கிட்டத்தட்ட இந்த பங்குனி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்கள் நேரம் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஆங்கிலத்தை சொல்லும் அப்படின்னா மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலே தான். அப்போ இதுக்கு மேலே தான் உங்களோட நேர காலமே ஓரளவுக்கு நல்லா இருக்க போகுது. ஏன்னா நிறைய பேரோட கேள்வி என்ன அப்படின்னா, ஏழரை சனி தனுசுக்கு முடிஞ்சு போச்சு, ஆனால் இன்னும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு புலம்பக்கூடிய யோகமெல்லாம் கண்டிப்பாக நேரமெல்லாம் இருந்தது. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் புலம்ப மாட்டீங்க. தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையும் சரி வாழ்வாதாரம் சரி இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்க போகுது. அதனால் உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அடைஞ்ச காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் கூட, ஏன்னா நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியை உங்களுக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்குது. அப்போ அந்த அர்த்தாஷ்டம சனி இப்போ ஆரம்பித்ததுனால முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக திருப்பம் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் மூணாம் இடத்துலேருந்து இப்போ நாலாம் இடத்துல உட்காந்ததுனால, அர்த்தாஷ்டம சனியில் உட்காந்ததுனால எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள், இது தப்பில்லை. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவானும் இப்போ வந்து நாலாம் இடத்துல தான் இருக்கிறார்.
அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அவர் நாலாம் இடத்துல இருப்பார். அடுத்தது அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார், மேச ராசிக்கு போயிடுவார். அப்போ மேச ராசிக்கு இப்போ மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இப்போ மேச ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால புத்திர செல்வங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கிறாரு. இது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா மாத கிரகம்னு சொல்கிறதே சூரியன் தான். சூரியன் வந்து எந்தெந்த இடத்துல ஒவ்வொரு மாதம் உட்கார்றாரோ அதுக்குண்டான பலன்களை கொடுப்பார். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு வந்து ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்த்துட்ருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறாரு. அது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலகட்டம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டாலும் இப்போ அவரும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த உடல் உபாதிகள் அப்படின்றது ஓரளவுக்கு கண்டிப்பாக சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் ஹெல்த்து பார்க்குறாரு, கொஞ்சம் பார்க்குறதுனால உங்களுக்கு உடல் உபாதிகள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. ஹெல்த்து நீங்கள் பார்த்துக்கணும் நல்லா. ஒரு சின்ன கஷ்டம் இருந்தால் கூட உடனே அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. மூணு வேளை சாப்பிட முடியல அட்லீஸ்ட் ரெண்டு வேளையாக சாப்பிட்ருங்க. சரிங்களா? ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்து பார்த்துக்கோங்க ஒன்று. அதே சமயத்தில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இன்றைக்கி இந்த மாதத்திலேயே பார்க்கும்போது உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். உங்களுடைய குழப்பத்துக்கு கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். குடும்பத்துக்குள்ளார இருந்த அந்த சங்கடங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக விலகும். இதே இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, குருவாக இருந்து கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளார இருந்த கேள்வியே ஒன்று தான். ஏழரை முடிஞ்சும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், கஷ்டமாக இருக்குது, என்ன காரணம் தெரியல. சொல்கிறவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, நான் நல்லா இல்லை. ஆனால் அந்த கேள்விகளுக்கு எல்லாமே உங்களுக்கு பதில் எப்போ கிடைச்சது? இந்த உடைய பங்குனி பதினஞ்சாம் தேதியிலிருந்து தான். அதாவது மார்ச் இருபத்தொம்பது அதுக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தா இதுக்கு மேலே தான் உங்களோட நேரம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறதோ, நான் இருக்கிற சப்போர்ட் பண்ணுறதோ, ஏன்னா அர்த்தாஷ்டம சனிக்கு வந்து இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம கண்டிப்பாக நாம் தான் மாட்டிக்கிடுவோம். சரிங்களா? அதனால் தேவையில்லாத வேலைகள் செய்ய வேண்டாம். எது செய்கிற மாதிரி இருந்தாலும் ரெண்டு விஷயம். ஒன்று, குடும்பத்தில் இருக்கிறவங்க கலந்துக்கிட்டு பண்ணுறது நல்லது, அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் ஒரு காணொலிகள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா, இதுபோல் காணொலிகள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுமுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவோ நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.